Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது ரோமரிஷி சித்தர் அருளிய வசிய மருந்து முறிவு முறையை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். அதாவது இடுமருந்து, வசி மருந்து என்று சொல்லக்கூடிய இந்த மருந்தை வைத்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளிலிருந்து முற்றிலும் நாம் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான முறையை பற்றி ரோமரிஷி வைத்தியம் ஐநூறு என்ற நூலில் ரோமரிஷி சித்தர் நமக்கு அருளியிருக்கிறார். அதன் பொருட்டு நமக்கு பல்வேறு நபர்களுக்கு கொடுத்து பயனடைந்ததின் பேரில் உங்களுக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். மிக எளிமையான ஒரு முறை. நீங்கள் எந்த விதத்தில் மருந்து என்று சொல்லக்கூடிய வசிய மருந்து, இடுமருந்து, விஷபோஜனம், கைபோஜனம் என்று சொல்லக்கூடிய எந்த முறையில் உங்களுக்கு வசிய மருந்து வைத்திருந்தாலும், யார் வைத்திருந்தாலும் அந்த வசிய மருந்தை நீங்களாகவே எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான முறைதான் இந்த முறை. அதற்குண்டான பாடலை முதலில் பார்ப்போம். நன்றாக தீருகின்ற மருந்தை கேளு, வாட்டவே கூழ்பாண்டக்காய் நறுக்கிக் கொண்டு அப்பனே தேங்காய்பால் விட்டு காய்ச்சி கூட்டவே மூன்று நாள் தின்றாயானால் குலைந்து விடும் மருந்தினுடைய வேகம் தானும் என்று சித்தர் பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். அதாவது கூழ்பாண்டக்காய், கூழ்பாண்டக்காய் என்பது வெண்பூசணியை குறிக்கக்கூடியது. அதாவது வெண்பூசணிக்காயை நாம் வாங்கி அந்த வெண்பூசணிக்காயை நன்றாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த கூழ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த திரவத்தை மட்டும் நன்றாக சீவி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடன் தேங்காயை எடுத்து அதை நன்றாக திருவி அந்த தேங்காயினுடைய பாலையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் எடுத்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் அளவு எடுத்து இரண்டையும் ஒன்றாக சேர்த்து நன்றாக காய்ச்ச வேண்டும். இவ்வாறு காய்ச்சி அந்த காய்ச்சிய பாலை ஒரு நூறு கிராம் அளவு அல்லது நூற்றி ஐம்பது கிராம் அளவு எடுத்து அதை நன்றாக ஆற வைத்து வேண்டுமென்றால் நீங்கள் அதில் பனங்கற்கண்டை சேர்த்து கொள்ளலாம். இவ்வாறு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் மூன்று நாட்களோ அல்லது இரண்டு நாட்களோ இதை குடித்தால் போதுமானது. இவ்வாறு நீங்கள் குடித்த பிறகு நம் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த இடுமருந்து, வசிய மருந்து என்று சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட மருந்தாக இருந்தாலும் அவைகள் மலம் வழியாக வெளியேறிவிடும். இதன் பொருட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வயிறு உப்பிசம், மயக்கம், தலைச்சுற்றல், போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு விடுவீர்கள். யார் உங்களுக்கு அந்த வசிய மருந்து கொடுத்திருந்தாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு நீங்கள் இனி செல்ல மாட்டீர்கள். உங்களுடைய உடலும் உள்ளமும் பலம் பெறும், நலம் பெறும். ஆகவே நீங்கள் இந்த எளிய முறையை நீங்கள் பயன்படுத்தி நீங்களாகவே வசிய மருந்தை முறித்து கொள்ளலாம். மிக அற்புதமான ஒரு முறை. ஆகவே இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வளத்துடன் வாழ்க.